Hi friends and viewers, நம்ம Vibin cars YouTube சேனலில் இன்றைக்கி சேலுக்கு பார்க்கக்கூடிய கார் பார்த்தீங்கன்னா maruti ertiga. அதை தொடர்ந்து இன்னும் 2-3 கார் நம்ம லைனப்பில் இருக்குது. நம்மளோட சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை ஓகே பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அண்டு நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போட்டு ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கீழே நம்பர் வாட்ஸ்அப் நம்பர், உங்களுக்கு தேவையான காசை வாட்ஸ்அப்பில் கேளுங்க. நம்ம கண்டிப்பாக ஃபோட்டோஸ் உங்களுக்கு ஷேர் பண்ணுவோம். தொடர்ந்து வீடியோ வாட்ச் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய்ட்டு காரோட டீட்டெயில்ஸை பார்ப்போம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், நம்ம விபின் கார்ஸில் இன்றைக்கி சேலுக்கு கொண்டு வந்தருடைய கார் பார்த்தீங்கன்னா maruti ertiga. இது டாப் அண்ட் வேரியண்ட்டு. வண்டி நீங்கள் போகக்கூடிய இடம் நம்ம kallakurichiயில் பார்க்கணுங்க. நம்ம வியூவர்ஸ்க்காக லோ பட்ஜெட்டில் ஒரு 7 சீட்டர் கார் கொண்டு வந்திருக்கு. காரோட டயர் பர்சன்டேஜ்லாம் பார்த்தீங்கன்னா MRF டயரில் நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது. நாலுமே MRF tyre தான் போட்டிருக்காங்க. ஃபியூல் பார்த்தீங்கன்னா டீசலுங்க. காரில் பார்த்தீங்கன்னா ரீப்ளேஸ்மெண்ட் ஆகாத நல்ல ஒரு தெளிவான கண்டிஷனில் இந்த வண்டி இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். காரோட இன்டீரியர்லாம் காட்டுறோம் பாருங்கள். ஸோ டேஷ்போர்ட்லாம் நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. கம்பெனிலேருந்து வரக்கூடிய inbuilt audio system, auto AC control system எல்லாமே இருக்குது. ஸோ சேஃப்டி வைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஏர் பேக் கொடுத்துட்றாங்க. காரோட இன்டீரியர் பார்த்தீங்கன்னா நூடுல்ஸ் மேட்டு போட்டிருக்காங்க, ஃப்ளோர் மேட் போடல. ஸோ சீட் கவர் பார்த்தீங்கன்னா பிராண்டட் சீட் கவர் தாங்க போட்டிருக்காங்க. இப்போ ரீசெண்டாக தான் சீட் கவர் போட்டிருக்காங்க. செகண்ட் ரோ காட்டுறோம் பாருங்கள். ஸோ வண்டி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஏசி மேட்டு மட்டும் போடணுங்க. ஒரு 3000 செலவாகும். அதை மட்டும் பண்ணிக்கிட்டிங்கன்னா வண்டி நல்லாயிருக்கும். ரூஃப் ஏசிலாம் இருக்குது. தேர்ட் ரோ பாருங்கள். டாப் எண்ட் மாடலுங்க. ஆனால் இதில் அலாய் வீல் இல்லை, டிஸ்க் வீல் தான் கொடுத்துருக்காங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு reverse camera, rear wiper, reverse sensor வந்துடுது. ரெண்டு டயரும் பார்த்தீங்கன்னா ஒரு 60 பைசா கண்டிஷனில் இருக்குங்க. பேக் டயர் பார்த்தீங்கன்னா 40 பைசா கண்டிஷன் இருக்குது. ஸோ எடுத்தீங்கன்னா ஒரு 5000 to 10,000 கிலோமீட்டரில் ரெண்டு டயர் போடுற மாதிரி இருக்கும். வண்டி பார்த்தீங்கன்னா ரஸ்ட் ஆகாத வண்டி. எடுத்துகிட்டு ஒரு ஆயில் சர்வீஸ் பண்ணி ஏசி மேட்டெல்லாம் போட்டுக்கிட்டிங்கன்னா வண்டி அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும்.
ஸ்டேரிங்கில் உங்களுக்கு ஆடியோ கண்ட்ரோலுக்கான சிஸ்டம் கொடுத்துருக்காங்க. அண்டு ஏர் பேக்கோட பொசிஷன் இங்கே இருக்குது. காரோட ரன்னிங் கிலோமீட்டர் பாருங்கள், 1,49,000 சம்திங் ஓடி இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்குது. இன்ஜின் சவுண்டெல்லாம் நார்மலாக இருக்குது. வண்டி ஓவராலாக பார்த்துருப்பீங்க. 2012 செப்டம்பர் மாதம் ரிஜிஸ்டர் ஆகிருக்கு. சிங்கிள் ஓனர் வண்டி, ZDI. So insurance லைவில் இருக்குது. டயர் கண்டிஷன் மட்டும் பேக்கில் ஒரு 2 டயர் போடுற மாதிரி இருக்கும். எடுத்தீங்கன்னா ஒரு 5000 கிலோமீட்டரில். இந்த வண்டிக்கு கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 5,20,000 கேட்குறாங்க. நம்முடைய வியூவர்ஸுக்கு நல்ல ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸ் வண்டி வாங்கி கொடுக்கலாம். ஸோ இது ஃபிக்ஸடு ப்ரைஸ் கிடையாது. வண்டியை வந்து நேரில் டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது குறைகள் இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பேசி இந்த வண்டி எடுத்து கொடுக்கலாம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்து பாருங்கள்.
அடுத்ததான் நம்ம பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா ஜீப்புங்க. 1998 மாடலு. ஸோ ஓனர்ஸ் பார்த்தீங்கன்னா அதிகம் தான் அந்த வண்டிக்கு. வண்டியில் வந்து இப்போ டயர் கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 40 பைசா கண்டிஷன் இருக்கும். இன்ஜின் பார்த்தீங்கன்னா ரன்னிங் கண்டிஷனு. எஃப்சி கிடையாதுங்க, எஃப்சி எடுக்கணும். ஸோ லோ பட்ஜெட்டில் ஜீப் யாராவது தேடிட்டு இருந்தீங்கன்னா அந்த வண்டி வந்து பாருங்கள். இந்த காலையில் கல்யாண சவாரிக்கெலாம் ரெடி பண்ணி ஓட்டுறதுக்கு வண்டி நல்லா சூப்பராக இருக்கும். இருக்கக்கூடிய கண்டிஷனுக்கு இந்த வண்டிக்கு 1,25,000 கேட்குறாங்க. விலை அனுசரித்து கொடுப்பேன்னு சொல்லியிருக்காங்க. தேவை உள்ளவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்பர் தரேன், நேரில் போய் பேசிங்க. இது வரைக்கும் வீடியோ பார்த்தா அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் ரொம்ப நன்றிங்க. Thanks for வாட்சிங் video. Thank you so much.